மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, ரோம் டைரிஸ் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பர்களே, நம்முடைய பாசத்திற்குரிய அன்பு அருட்தந்தை டேவிட் ஆரோக்கியம் அவர்கள் நம்முடைய மாதா தொலைக்காட்சியின் பணிகளை குறித்து எடுத்து இயம்புவதற்காக ரோமை சென்ற திருப்பயணம் குறித்து நாம் அனைவரும் அறிந்துள்ளோம். தந்தை அவர்களும் கடந்த காலங்களில் இது குறித்து நம்மோடு பகிர்ந்துள்ளார். தந்தை அவருடைய ரோமை திருப்பயணம் எப்படி இருந்தது, ரோமையில் தாங்கள் கலந்து கொண்ட நிகழ்வு எப்படி இருந்தது என்பதை குறித்து தந்தையிடம் இப்போது நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தந்தை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம், வணக்கம் ஜோஸ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஃபாதர். ஸோ ரோம் டைரிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அன்பர்களை போலே நானும் வந்து கதை கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் நம்ம ரோம்க்கு கிளம்புவதற்கு முன்னதாகவே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக அந்த ரோமை ஊடக பணிக்குழுக்கான பேராயத்தின் தலைவர் இங்கே வந்து நம்ம சந்திச்சுட்டு போன உடனே நீங்கள் சொன்னீங்க, நமக்கான ஒரு சிறப்பு அழைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி பிப்ரவரி மாதத்தில் நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்திற்கு பங்கு பங்களிப்பை செலுத்துவதற்கு, மாதா தொலைக்காட்சியை பிரதிநிதிப்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்புறதா முதல்ல சொல்லியிருந்தீங்க.
<laughs> ம். கொடுத்துருங்க.
அது கேட்ட நாள்ல இருந்து ஒரு சந்தோஷம் எனக்கும் அன்பர்களுக்கும் சரி. ஸோ அந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சு, அந்த ஒரு வார பயணம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர்.
ஐயோ, அது உண்மையிலே ஏன்னா அஃப்கோர்ஸ் நான் ரோமில் ஒரு ஆறரை வருஷம் ஏழு வருஷம் நாங்கள் படிக்கிற காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன் நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து, சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி வரைக்கும் அங்கே படித்த அனுபவங்கள் படிச்சிடும்.
வரைக்கும்
ப எத்தனையோ நூறு தடவை அந்த பகுதியில் நான் நடந்து போயிருக்கேன், கடந்து போயிருக்கேன். அங்கே ரெண்டாயிரத்தி நான்கு நவம்பர் மாதம் அப்போது திருத்தந்தை ஜான் பால் அவர்களை சந்திக்கின்ற ஒரு பாக்கியம். இரண்டாயிரத்தி எட்டில் வந்து திருத்தந்தை பெனடிக்ட் அவங்க சந்திக்கிறது.
பண்ணிட்டு
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக சந்திச்சிருக்கேன். அப்புறம் இரண்டாயிரத்தி பத பதினெட்டில் நினைக்கிறேன், பதினெட்டில் என்னுடைய யூப்ளி ஆண்டு சமயத்தில். பிறகு இப்பொழுது இது மூன்றாவது முறையாக அவரை சந்திக்கின்ற ஒரு பாக்கியம்.
இப்போ மூன்று முறை
ஆனால் இவ்வளவு முறை நம்ம திருத்தந்தைகளை சந்திக்கின்ற பாக்கியம் கிடைத்திருந்தாலும் இது ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது.
ஒரு
என்னென்னா அதிலலாம் வந்து நம்ம போய் அவங்கள சந்தித்தோம், பார்த்தோம், பேசோம். இதில் வந்து அங்கே அவங்க அவர்கள் நடத்துகின்ற ஒரு அமர்விலே நான் பேசுகின்ற ஒரு பாக்கியம். நான் நானும் ஒரு ப பங்கேற்பாளராக, பார்வையாளராக இல்லாமல் ஒரு பங்கேற்பாளராக இருந்து நாம் என்ன இங்கு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து அங்கே அவங்களுக்கு அவங்களோட இருந்து பேசுவது என்று சொல்வது அது ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே.
ஏற்பாளர் கண்டிப்பா ஃபாதர், நிச்சயமா. அது அதான் நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு அழைப்பின் சிறப்பு அழைப்பின் பேரில் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது இன்னும் அது பெருமை வாய்ந்தது.
ஆமாம்,
இது எனக்கு இப்போ இப்போ ஒரு சடனாக என்ன கேள்வி தோணுதுன்னா ஃபாதர், நம்முடைய மாதா தொலைக்காட்சி தொடங்கப்பட்ட போது இதெல்லாம் நம்ம மைண்ட்ல இது இப்படிலாம் நடக்கும்லாம் நம்ம நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம்.
ஐயோ சத்தியமா. ஏன்னா அங்கேருந்து ரோமையிலேருந்து இவங்க வராங்க, இந்தியாவுக்கு வராங்க. பெங்களூரில் ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடக்குது, சென்னைக்கு வராங்க, பேராயரை பார்க்கறதுக்கு வராங்க. அப்போ இந்த மாதா தொலைக்காட்சியை பார்க்கலாமே நான் அவங்கள்ட்ட சொல்லும் போது பேராயர் இங்கே கூப்பிட்டு வராங்க. ஒரு மூன்று நான்கு மணி நேரம் நம்மோடு இருக்கிறாங்க. எல்லா எல்லாரையும் இங்கே பார்க்குறாங்க, இங்கே நடக்கிற காரியங்களெல்லாம் கேட்குறாங்க. நம்ம கூட அன்றைக்கி மத்தியானம் இருந்து சாப்பிட்டு போகிறாங்க.
சாப்பிட்டு
அவ்வளோதான், ஒரு மூணு நாலு மணி நேரம் தான். கூட்டு கூட்டி கழிச்ச பார்த்தா ஒரு மூணு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட இருந்தாங்க.
ஒன்று ஒன்று தான்
ஆனால் அவங்க இங்கேருந்து போகின்ற போவதற்கு முன்னாடியே வந்து சொன்னாங்க, இப்படி ரோமையில் வருகின்ற இருபத்தைந்து ஜனவரி மாதம் இந்த இறுதியில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம், அதற்கு நீங்கள் வருகிறீர்கள். நீங்கள் அங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் அங்கே வந்து இந்த மாதா தொலைக்காட்சி இங்கே நடக்கின்ற நிகழ்ச்சிகள், இங்கே நடக்கின்ற இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம், இளைஞர்களுக்கான நம்ம தியாக்கோன்களுக்கான இந்த பயிற்சி பாசறைகளை குறித்து அங்கே உலக நாடுகளிலிருந்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் இதை குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள்.
பேச
இவ்வளவு இவ்வளவு பெரிய தமிழகத்தை ஒன்றிணைத்து இங்கே இருக்கின்ற அத்தனை ஆயர் பெருமக்கள், பேராயர் பெருமக்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து இப்படி ஒரு காரியம் இது செய்வதற்கு சாத்தியப்பட்டது, இது சாத்தியமானது என்பதை அங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து சொல்லணும் என்றுதான் கூப்பிட்டாங்க.
சரி, கண்டிப்பா நிச்சயம் ஃபாதர். அதாவது உலகில் உள்ள எல்லா மக்களும், அதாவது எல்லா ஆஹ் நிலைகளில் இருக்கக்கூடிய பேராயர், ஆயர்கள் மற்றும் இந்த மாதிரி பணியாளர்கள் எல்லாருமே வந்து கூடக்கூடிய ஒரு மாபெரும் சபையில வந்து இன்னைக்கு மாதா தொலைக்காட்சியை முன்னெடுத்து மாதா தொலைக்காட்சி பணி வந்து பேச்சளவுல சில இடங்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க எடுத்து சொல்ல போனது உண்மையிலே கேட்கறதுக்கே ரொம்ப பெருமையா இருக்குது. அங்க எத்தனை நாள் அமர்வுகள் நடந்துச்சு, என்னன்னைக்கு நீங்க ப்ரெசென்ட் பண்ணீங்க ஃபாதர்?
ஆக்சுவலாக வந்து ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நான் மாலை ஐந்து மணிக்கு தொடங்கினார்கள். தொடங்கி அது வந்து இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு மூன்று நாட்களும் பொது நிகழ்வாக இருந்தது. அதில் ஏறக்குறைய ஒரு நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளிலிருந்து வந்து பங்கேற்றார்கள் பொது நிகழ்வாக. அதனால் முதல் நாள் வந்து நற்கருணை ஆராதனை வழிபாடாக இருந்தது. இரு சனிக்கிழமை காலை ஏறக்குறைய ஒரு ஒன்பது மணியிலிருந்து நாங்கள் அந்த புனித கதவுகளின் வழியாக ஆலயத்தை நுழைந்தோம். பிறகு பத்து மணிக்கு திருத்தந்தை அவர்களின் முன்னிலையில் ஒரு பெரிய ஒரு மகாநாடு போன்று ஏறக்குறைய பத்தாயிரம் பேருக்கு மேலாக இருக்கும். உலக எல்லா உலக எல்லா நாடுகளிலிருந்தும் வந்திருந்தாங்க. அங்கே ஒரு சில சிறப்பு திருத்தந்தை அவர்கள் எங்களெல்லாம் வந்து சந்தித்தாங்க, பேசினாங்க.
நிச்சயமாக.
அது எல்லாரையும் ஒன்றிணைத்ததாக இருந்தது. இருபத்தி ஆறாம் தேதி வந்து காலையில் அங்கே திருப்பலி சதுக்கத்திலே நடந்தது. இது மூன்று நாள் பொது அமர்வு.
அது ஓகே.
இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது மூன்று நாட்கள் வந்து இந்த சிறப்பு அழைப்பாளர்கள் ஏறக்குறைய ஒரு இரநூறு பேர் உலகளாவிய எல்லா நாடுகளிலிருந்தும், அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய இந்த ஊடகத்துறைக்கான ஆயர்பேரவையினுடைய பொறுப்பாளர்கள், அப்புறம் இந்த கத்தோலிக்க ஊடக ஊடகங்கள் எவ்வளோ ஊடகங்கள் உலகமெங்கும் இருக்கிறது, அந்த ஊடகங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் பல நாடுகளிலிருந்து அழை அழைப்பாளர்களாக வந்திருந்தாங்க.
வேர்கள் வந்துருது.
அப்போது அது இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒரு ஏழரை மணியை போன்று திருத்தந்தை அவர்களை நாங்கள் நேரடியாக சந்திக்கின்ற ஒரு அமர்வு ஏற்பாடு செய்திருந்தாங்க.
ஒரு வாய்ப்பு.
அப்போது நாங்கள் நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஆறரைக்கெல்லாம் அங்கே இந்த செக்யூரிட்டி செக்லாம் நாங்கள் போயிட்டு ஏழு மணிக்கெல்லாம் எங்களை அழைத்து சென்று திருத்தந்தையருடைய அந்த மாளிகையிலே அந்த அரங்கத்தில் எங்களை அமர வச்சுருந்தாங்க.
நம்பிக்கை. அரண்மனையில
நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஸோ ஒரு இரநூறு பேர் நாங்கள் இருப்போம். அப்போ திருத்தந்தை வந்தார். எங்களுக்கு வந்து அவர் சிறப்பு உரை ஆற்றினார். ரொம்ப அருமையான ஒரு உரை. அதாவது டுகெதர்னஸ், நெட்வொர்க்கிங், இது ரெண்டை குறித்து வந்து பேசினார். நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றாக செயல்பட வேண்டும்.
செயல்பட வேண்டும்.
நமக்குள் வந்து என்ன சொல்வது, அந்த அந்த நெட்வொர்க்கிங்கிறது வந்து அதற்கான சரியான தமிழ் வார்த்தை எப்படின்னு தெரியல.
உறவு உறவு பிணைப்பு இருக்கணும்.
அதாவது நாம் செய்கின்ற நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும், அதுதான் நெட்வொர்க்.
ஒருத்தர் ஒருத்தர் தொடர்புல இருந்து நம்ம
தொடர்பிலிருந்து செயல்பட வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும், தொடர்பிலிருந்து செயல்பட வேண்டும்.
இருந்து செயல்பட
இப்போ நம்ம இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு ஷாலோம் டிவி, திவ்யவாணி தொலைக்காட்சி இவங்களுக்கெல்லாம் நமக்குள்ள வந்து ஒரு ஒரு தொடர்பு இருக்கிறது.
வேண்டும். கண்டிப்பா.
அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் செய்தால் அதை நாம் வந்து தமிழில் மொழி மொழிபெயர்த்து அதை ஒளிபரப்புகிறோம்.
எடுத்து கொடுக்கணும்.
தெலுங்குக்கு நம்ம கொடுக்குறோம், ஹிந்திக்கு நம்ம கொடுக்குறோம். நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம இது மாதிரி வந்து நாம் ஒரு நாம் செய்வதை அவர்களுக்கும் அதை மொழிபெயர்ப்பு செய்து அவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம், அவங்க நமக்கு கொடுக்குறாங்க.
பகிர்ந்து கொள்கிறோம்.
இதுதான் நெட்வொர்க்கிங்.
நிச்சயமா.
அப்போது அவங்க வந்து இன்னும் அதிக அதே அளவு செலவு செய்து ஒரு நிகழ்ச்சியை தயார் தயார் பண்ணணும் தேவையில்லை.
இருக்கிறது
அது குறைவான செலவில் நம்ம வந்து ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தோம்னா அவங்க ஒரு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துலேயே வந்து அந்த நிகழ்ச்சியை அவங்க வந்து செய் அந்த மொழியை மட்டும் மா மாற்றுவதற்கான ஒரு காரியம்.
அந்த வேலையை முடிச்சிடலாம்.
அப்போ இதான் நெட்வொர்க்கிங் சொல்லி சொல்கிறது. அப்போ இது இந்த இரண்டையும் குறித்து திருத்தந்தை ரொம்ப அழுத்தமாக வந்து அவர் உரையாற்றினார்.
சொல்லு.
அப்புறம் அந்த உரையினுடைய இறுதியில் அவரே வந்து சொன்னார், நான் உங்களை எல்லாம் தனிப்பட்ட முறையில் நான் சந்திக்கிறேன், வாங்க. ஆனால் அவர் சொல்ல போகும்போது சொன்னார், என்னுடைய கைகளை ரொம்ப பிடிச்சி அமுக்கிறாதீங்க, எனக்கு கொஞ்சம் கை வலி இருக்கிறது, அதனால் கை கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் பார்த்து கொடுக்குங்க.
அழுத்திடாதீங்க. இதை பார்த்துக்கணும்.
ஏன்னா இரநூறு பேர் காலையில் ஏழரை மணிக்கு வந்து எங்களை பார்த்து சந்திச்சுட்டு இரநூறு பேரையும் தனிப்பட்ட விதத்தில் அவர் சந்தித்தார்.
ஆரம்பிச்சு சந்தி
நான் நினச்சேன், சரி நம்ம ரொம்ப அவர்கிட்ட பேச முடியாது, ஏன்னா இங்கேருந்து போகின்ற பொழுதே வெள்ளியினால் செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு நினைவு பரிசு அவருக்கு அவருக்கும் இந்த
பேச முடியாது.
திருத்தந்தையினுடைய இந்த தொடர்பு ஆணையத்தினுடைய தலைவர் முனைவர் பவுல நட் ருஃபினி அவர்களுக்கும், அதே மாதிரி முனைவர் நட்டாஷா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் செஞ்சு கொண்டு போயிருந்தேன். அதில் வந்து நம்முடைய லட்சணை பொறிக்கப்பட்டிருந்தது லோகோ.
Okay okay.
அதில் வந்து தமிழில் இல்லந்தோறும் இறையாட்சி, ஆங்கிலத்தில் God's reign in every home, Regno di Dio in ogni casa இத்தாலியனில், மாதா தொலைக்காட்சி மாதா டிவி அப்படின்னு போட்டிருந்து அதை அவருக்கு நான் விளக்கப்படுத்துவதற்காக அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
Home. ஓ, ரொம்ப
சரி, ஏன்னா ரொம்ப பேச முடியாதுன்னு நினச்சிட்டு போயிருந்தேன்.
முடியாது கண்டிப்பா.
ஆனால் எல்லாரும் ஓரளவுக்கு பேசினாங்க. சரி, நம்மளும் ஏன் இதை விடுவானேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு இப்படி இத்தாலியனில் I'm Father David coming from India working for Madha டிவின்னு சொல்லி பேச ஆரம்பித்த உடனே Don no no non sento qua parla qua parla qua அப்படின்னு ஒரு புன்னகையோடு சொன்னார்.
சரி சொல்ல ஆரம்பிச்சது.
அது என்ன சொன்னார்னா, ஃபாதர் எனக்கு இந்த பக்கம் காது கேட்காது, இந்த பக்கமாக பேசுங்க, இந்த பக்கமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னார்.
ஓ, இந்த பக்கம் பேசுங்க.
அப்போ நான் திருப்பியும் அவருக்கு முதல்ல இருந்து இப்படி நான் இன்னார் இங்கேருந்து வந்துட்டுருக்கேன், இங்கே தொலைக்காட்சியில் வந்து உலகம் ஃபுல்லாக ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் பார்க்குறாங்க. என்னுடைய மோட்டோ வந்து இல்லை ரெங்யோ திய நோங்கி காசா இல்லந்தோறும் இறையாட்சி, அதனுடைய லோகோ தான் உங்களுக்கு நான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
இல்லந்தோறும் நிறைய ஆச்சு. ஓகே,
இது உங்களுக்கு பரிசாக நான் கொடுக்க கொண்டு வந்திருக்கேன். இன்னும் சிறப்பாக எங்கள் தொலைக்காட்சி வந்து தொண்ணூறு லட்சம் பேர் பார்க்குறாங்க, பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து இதற்கு உதவி செய்கிறாங்க, நிறைய பேர் இதில் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்க.
சரி.
அவங்க அவ்வளோ பேருக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அவ்வளோ பேர் நீங்கள் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி சொன்னேன். உடனே வந்து அவர் லோகோ மேலே அப்படி ஒரு பிளெஸ்ஸிங் போட்டார். போட்டு சிசி ரொம்ப சந்தோஷமாக நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் போட்டார். அப்புறம் ஆசீர்வாதம் போட்டு முடித்த உடனே உங்களுக்கு நான் ஒரு ஒரு சின்னதாக ஒரு ம உங்களை கௌரவப்படுத்துகிற மாதிரி ஒரு ஷால் கொண்டு வந்து நான் ஒரு சில்க்கு பட்டில் நெய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு துண்டு, பட்டு துண்டு கொண்டு போயிருந்தேன்.
ஷால் ஓகே. வா, அவருக்கு பரிசுன்னு
ஸோ பட்டு துண்டு அவர் தோளில் போட்டு போட்டோன்னே சந்தோஷமாக வாங்கிட்டார். அப்போ நான் அவர் கையை முத்தி செஞ்சுட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ஒரு ஒன்றரை ரெண்டு நிமிஷம் இருக்கும்.
பா,
வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
கண்டிப்பா ஃபாதர்.
அதாவது என்னென்னா வந்து நம்ம மக்களுக்கு அவர்கிட்ட வந்து நேரடியாக சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக நான் கனவு கண்டேன். அது அன்றைக்கு நிறைவேறியது.
அது இன்னைக்கு நினைவேறி இருக்குது.
ஆமாம்,
நிச்சயம் ஃபாதர். எனக்கு நீங்க சொல்லும்போது என்ன, சின்ன வயசுல இருக்கிறப்போ எங்களுடைய ஆலயங்களுக்கு ஆயர் வராங்க அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு கூட்டம், அப்படி திருவிழா கூட்டம், ஆயரை பார்க்கணும், ஆயரோட மோதிரத்தை முத்தி செய்யணும். அன்னைக்கு ஆயரை கையை பிடிச்சி யாராவது முத்தி செஞ்சுட்டாங்கன்னா அந்த திருவிழா முடிஞ்சு அந்த முடிகிற வரைக்கும் அவர் தான் ஊர்ல வந்து ஹீரோ. அப்படி ஆயர் பக்கத்துல நம்ம நிக்கிறப்ப அப்படிங்கிறதெல்லாம் வளர்ந்து அந்த ஒரு சூழல்ல வளர்ந்து வந்தனா இன்னைக்கு வந்து திருத்தந்தை அவர்களை வந்து நீங்க நேர்ல சந்திச்சிருக்கிறீங்க. அதுவும் வெகு வெகு அருகாமையில சந்திச்சு அவருடைய கரங்களை பற்றி அவர்கிட்ட பேசியிருக்கிறீங்க, அவருக்கு பரிசு கொடுத்துருக்கிறீங்க, அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கியிருக்கீங்க. உங்க பக்கத்துல இன்னைக்கு நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். இந்த மகிழ்ச்சியோடய அப்போ நம்ம அமர்வுகள் எப்படி போச்சு ஃபாதர்?
ஆமாங்க, அமர்வுக்கு போனேன்.
இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஏறக்குறைய இந்த கீ நோட் அட்ரஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முக்கியமான பேச்சாளர்கள்லாம் வந்து அன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு பதினொ பத்து மணிலேருந்து அவங்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. பிறகு மாலை வரைக்கும் போனது. அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து என்னென்னா வந்து பேனல் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு பேர் ஒரு அமர்வு.
ஓ, பேனல் டிஸ்கஷன்
அதில் பேனல் பேனலில் வந்து அவங்க எல்லாரும் அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு டாபிக் கொடுத்து அவங்க வந்து பேச வைப்பாங்க.
பேசுகிறேன்.
அப்போ என்னுடைய பேனலில் வந்து அமெரிக்கா நாட்டினுடைய ஆயர் பேரவையினுடைய அந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே,
அமெரிக்கா நாட்டு அத்தனை ஆயர் அந்த ஆயர் பேரனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க வந்திருந்தாங்க.
spoke persons. Okay,
அப்புறம் ஜெர்மானிய நாட்டு ஆயர் பேரனுடைய ஸ்போக்ஸ் பர்சன், அப்புறம் பிரேசில் நாட்டுடைய ஆயருடைய ஸ்போக்ஸ் person, அப்புறம் டான்சானியா, அப்புறம் நான், நாங்கள் ஐந்து பேரும் அந்த பேனலில் இருந்தோம்.
spoke persons, spoke persons
அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க நாடில் ஆயர்கள் அந்த பேரவையிலிருந்து எவ்வாறு இந்த ஊடகத்துறையில் என்ன பணி வந்து எப்படி செய்கிறாங்க, எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ஊடகத்துறையின் வழியாக இறையாட்சிக்கான காரியங்களை
செஞ்சிட்ருக்குறாங்க, எடுத்துட்டு
ஒரு அனுபவ பகிர்வாக அவர்கள் எல்லாருமே வந்து ஒரு பத்து பத்து நிமிஷம் எங்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டது. பன்னெண்டு நிமிஷம் பதிமூணு நிமிஷம் அப்படிலாம் வந்து அவங்க எல்லாருமே சொன்னாங்க.
வராங்க.
நான் தான் எனக்கு இறுதியாக எனக்கு வாய்ப்பு. நான் சரியாக ஒன்பது நிமிடம் ஐம்பத்தி நாலு செகண்டில் அதை முடித்தேன் என்னுடைய ஸ்பீச்சை. நான் வந்து இந்த மாதா தொலைக்காட்சின்ற ஒரு காரியம் இது, அதாவது இன்றைக்கு க கத்தோலிக்க திருஅவையில் திருஅவை வந்து எதிர்பார்ப்பது அத்தனை மக்களையும் ஒன்றிணைத்து அதை தான் இன்றைக்கு வந்து சினடாலிட்டி இந்த கூட்டு ஒருங்கியக்க திரு அவை சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம அதை ரொம்ப ஆழமாக அதை குறித்து விவாதிக்கிறோம், பேசுகிறோம்.
திருஅவைன்னு சொல்லுவாங்க. ஆழமாக
ஏற்கனவே மூன்று நான்கு ஆண்டுகளாக அது விவாதிக்க விவாத பொருளாக இருந்து இன்றைக்கு அதை எவ்வாறு இன்றைக்கு திரு அவையில் அதை செயலாக்கப்படுத்துவது என்ற குறித்தெல்லாம் நாம் பேசுகிறோம்.
பொறுத்துவது
ஆனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே எங்களுக்கு இதை குறித்து பெருசாக யோசிக்கலை. ஆனால் நாங்கள் யோசித்தது இந்த நமது மக்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறது என்பதை நாங்கள் யோசிப்பதற்கு பதிலாக மக்களிடத்திலே வந்து கேட்குறோம். என்ன கேட்குறோம்? நமக்கு ஒரு தொலைக்காட்சி வேணுமா அப்படின்னா நீங்கள் என்ன அதில் எதிர்பார்க்குறீங்க, உங்களால் இதற்கான உதவிகள் நீங்கள் செய்வீங்களா என்று அடிப்படையாகவே மக்களிடத்தில் போய் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்களை எல்லாம் அணுகி பல இடங்களுக்கு ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேரை வந்து அணுகி லயோலா கல்லூரியுடைய துணையோடு நம் மக்களை அணுகி இந்த தரவுகளை வந்து சேகரித்து அதை வந்து மக்கள் இல்லை நமக்கு ஒரு தொலைக்காட்சி வேணுங்க, இதில் இந்த நிகழ்ச்சிகள்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், எங்களால் கண்டிப்பாக நாங்கள் பண உதவி செய்வோம் என்று அவர்கள் சொல்லுகிறாங்க.
செய்ய முடியும், வேண்டும்.
அதெல்லாம் ஒன்றிணைத்து அதை வந்து நம்ம ஆயர் மன்றத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரம் நம்ம வந்து சொல்கிறோம்.
சமர்ப்பணம்
இந்த மாதிரி மக்கள் வந்து சொல்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. அப்போ ஆயர்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் இவ்வளவு தூரத்துக்கு முனைப்பா இருக்கும்போது நம்ம ஏன் அதை வந்து செயல்படுத்தக்கூடாது, இது செய்வோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
எதிர்பார்க்கலாம்.
சரி, மக்கள் சொல்லிட்டாங்க, ஆயர்களும் சொல்லிட்டாங்க, ஆனால் செயல்பாட்டில் செய்கிறது வந்து யாரு?
செயல்பாட்டுக்கு
பங்கு தந்தையர்கள். அப்போ இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு தமிழகத்தில் இருக்கின்ற பதினெட்டு மறை மாவட்டங்களில் இருக்கின்ற தந்தையர்களுடைய பேரவையும் சந்தித்து, அதே மாதிரி துறவற சபை தலைமை பொறுப்பு இருக்கின்ற அத்தனை பேரையும் சந்தித்து, இதை ஏற்கனவே ஓராண்டு ப பயணித்து எல்லா இடங்களிலும் போய், ஏன்னா பங்கு தந்தையர்கள்ட்ட சொன்னால் பங்கு தந்தையர்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா?
எல்லா பங்குகளும் கரெக்டாக சொல்லுவாங்க. கண்டிப்பா
அப்போ இதை வந்து இதை குறித்த இதை எப்படி செய்ய போகிறோம், ஏன் செய்யணும், மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஆயர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது ஏறக்குறைய பன்னிரெண்டாம் ஆண்டு முழுக்க பயணித்து இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம்.
எல்லாம்
பிறகு மக்கள்கிட்ட இருந்து அந்த ஷேரை கலெக்ட் பண்ணி ஒரு கம்பெனியை உருவாக்குறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கம்பெனியை உருவாக்கி பிறகு எல்லா உள் உட்கட்டமைப்பையும் உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினான்கில் தொலைக்காட்சி நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம்.
லான்ச் பண்ணுறோம்.
அப்போது மக்கள்கிட்ட இருந்து வந்து தான் தொலைக்காட்சி.
வந்து வந்துதான்
இப்போ மக்கள்கிட்ட இருந்து வந்து தொலைக்காட்சி ஆரம்பிச்சாச்சு, வேலை முடிஞ்சு போச்சா? இல்லை. அப்போ இன்னும் ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு ஒவ்வொரு மறை மாவட்ட பொறுப்பாளர் தந்தையர்கள் நம்ம வர வைக்கிறோம்.
அடுத்து
அப்போ வர வச்சு அடுத்த நிகழ்ச்சிகள் என்ன என்ன செய்ய போகிறோம்னு பேசுகிறோம். அப்புறம் நமது நம்பிக்கை மறுமலர்ச்சி மாநாடின் வழியாக திருப்பி மக்கள் எல்லாம் போய் வாரம் இறுதியில் போய் தியானங்களின் வழியாக, ஜெப கூட்டங்களின் வழியாக, கூட்டங்களின் வழியாக மக்களை சந்தித்து அவர்களுக்கு இந்த மாதிரி மக்களையும் தந்தையர்களையும் ஒன்றிணைத்து இந்த நிகழ்ச்சிகளை, இந்த தொலைக்காட்சியை இன்றைய வரைக்கும் நம்ம வந்து அப்போது தொலைக்காட்சி ஆரம்பிச்சுட்டு வேலை முடிஞ்சிருச்சுன்னு இல்லை, தொடர்ச்சியாக மக்களையும் எல்லாரையும் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியின் வழியாகவும் நேரடியாகவும் சந்தித்து இதனை நாம் வந்து அடுத்த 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 கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டே இருக்கிறோம்னு சொல்லிட்டு நான் அவர்களுக்கு நான் சொன்னேன்.
போய் சந்திக்கும் எடுத்துட்டு வரோம். எல்லாரையும் சந்திக்கிறோம். எடுத்துட்டு போகிறோம்.
என்னையா என்னமோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, இது ஒரு பத்து வருஷமா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினைக்கும்போது, இது சாத்தியம் சாத்தியம்னா வந்து இது ஏதோ ஆரம்பிச்சுட்டோம் முடிஞ்சு போச்சுன்னு போய் படுத்துட முடியாது.
சாத்தியமாச்சு.
நிறைய பேர் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. தொலைக்காட்சி போயிட்டு இருக்கு, அது எப்படி போகும்?
தொலைக்காட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
மாதம் மாதம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபது லட்ச ரூபா யார் கொடுப்பா, எங்கேருந்து வரும், நிகழ்ச்சிகள் எப்படி வரும்? அப்போது இது வந்து அப்போ தொடர்ந்து நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து நாம் எல்லோரோடும் இணைப்பில் அந்த நெட்வொர்க்கிங், திருத்தந்தை சொன்ன மாதிரி டுகெதர்னஸ் நெட்வொர்க்கிங், எல்லோரோடும் இணைந்து இருப்பதும் எல்லாரையும் உள் உள்ளே கொண்டு வந்து கொணர்ந்து இதில் செயல்பட வைப்பதும் வேறு.
இருந்தா ஒர்க்கிங் நிச்சயமா அண்ட் நெட்வொர்க்கிங்
அப்படி இது ரெண்டுமே வந்து போய்கிட்டே இருக்கணும்.
நிச்சயமா
அப்போது இது வந்து நம்ம பத்தா பதினோரு ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக சொன்ன போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இதை நாம் செயல்பாட்டில் நாம் செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம்.
ஒர்க்கில் இருந்து போயிட்டு இருக்கோம்.
அப்போ இது நம்ம சொல்ல போகும்போது அவங்க எல்லாருமே வந்து என்னையா இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் அசால்ட்டாக அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து அவ்வளோ பேருமே வந்து நாங்கள் வந்து உங்களை சந்திக்கணும், உங்கள் இடத்துக்கு நாங்கள் வரணும், உங்களுடைய நிலையத்தை நாங்கள் சந்திக்கணும், ஏன்னா இது இது செயல்படுத்த முடியும், அதுக்காக தான் எங்களை அங்கே கூப்பிட்டாங்க.
எப்படி செஞ்சீங்க? கண்டிப்பா. அப்படிங்கிற
இது செயல்படுத்த முடியும், இது வந்து சும்மா ஒரு சிந்தனைக்காக மட்டுமல்ல, இது ஒரு கருத்தியல் மட்டும் இல்லை, இது வந்து செயல்பாட்டியல்.
பேசுறதுக்கான
அப்போது நீங்கள் வாங்க, இல்லை எங்களை வந்து பாருங்கள், சந்திங்க என்று சொல்வதற்காக இது இரு அன்றைய ஒரு அமர்வில் நான் இதை சொன்னேன்.
இன்னைக்கு நம்ம அமர்வுல வந்து பெரிய லெவல்ல மாஸ் காட்டியிருக்கிறீங்க மாதா தொலைக்காட்சியை பத்தி சொல்லி. இந்த அமர்வுல வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாடுகள்ல இருந்து ஏராளமானவர் அது அந்த பேனல் டிஸ்கஷன்ல இருக்கிறப்போ அதுல முக்கியத்துவம் வாய்ந்த நிறைய நபர்கள் வந்திருப்பாங்க. இப்ப அவங்களோட தனிப்பட்ட சந்திப்பு இருந்துச்சு பாருங்க.
நிறைய பேர் அது முடிஞ்சு இந்த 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 இது முடிஞ்ச உடனே பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய ஆயர் பேரனுடைய அவர் வந்து அந்த ஆர்ச் பிஷப்பு, நான் உங்களை வந்து நான் சந்திக்கணும் அப்படி இங்கே வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி லெபனான்லேருந்து அங்கே இருக்க சாட் செவன் ஒரு தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியுடைய சிஇஓ அந்த அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்து லெபனீஸ் மொழியில், பெர்ஷியன் மொழியில், இன்னும் மூன்று மொழிகளில் கத்தோலிக்க தொலைக்காட்சி சாட் செவன் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் சொன்னாங்க, எனக்கு இந்தியாவுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை, இப்போ உங்கள் தொலைக்காட்சியை பற்றி கேட்டோன்னு எனக்கு இன்னும் ஆசை கூடிருச்சு, கண்டிப்பாக உங்களுடைய தொலைக்காட்சி நான் சந்திக்க நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் இது மாதிரி அவங்க சொன்னாங்க.
நிறைய பேர்
ஒரு ஒரு குரூப். அதே மாதிரி கொரியாவிலேருந்து வந்திருந்தவங்க அவங்களும் வந்து அவங்க ஏற்கனவே ஜப்பானில் அவங்க சந்திச்சிருந்தாங்க. இப்போ இந்த இதெல்லாம் வந்து கேட்ட உடனே அவரு நான் வந்து உங்களை சந்திக்க வருவேன், இது மாதிரி நிறையா பேர் வந்து அன்று சொல்லியிருக்கிறாங்க.
சந்திக்க சந்திக்கிற சொல்லியிருக்காங்க. நிச்சயம் அதாவது உலகளாவிய ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து இந்த இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இது தமிழ்நாட்டுக்குள்ள ஓடக்கூடிய ஒரு தமிழர்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு குறைந்த எண்ணிக்கையிலான ஒரு சாதாரண தொலைக்காட்சி அல்ல. இது உலகளாவிய தொலைக்காட்சி, உலக தமிழர்களுக்கானது. இன்னைக்கு இந்த அமர்வுக்கு பிறகு உலக தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கானது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல அவருடைய வருகையை வந்து நம்ம நிச்சயமா மாதா தொலைக்காட்சியில வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆஹ் இப்போ இந்த பேரவைக்கு வந்து நம்ம சிறப்பு அழைப்பாளராக நீங்க போயிருக்கிறீங்க ஃபாதர். இப்போ இந்தியா நம்மளோட இந்திய ஆயர் பேரவையிலேருந்து ரெப்ரசென்ட் பண்ணதுக்கு ஆட்கள் யார் வந்திருந்தாங்களா?
வந்திருந்தாங்க வந்திருந்தாங்க. இப்போ என்னென்னா வந்து இப்போ இது காலையில் இந்த இது இருந்தது. காலையில் மெயினாக இந்த இது முடிஞ்சோடனே மதியம் இன்னொரு அமர்வு இருந்தது.
ஓகே,
அந்த அமர்வில் வந்து நம்ம இந்த பயிற்சி இப்போ வந்து இளைஞர்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து சிங்க் என்ற ஒரு அமைப்பு,
கொடுக்கக்கூடிய அமைப்பு
synergising youth network for change அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இளைஞர்களை வைத்து ஒரு மாற்றத்தை உருவாத உருவாக்குவதற்கான ஒரு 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 அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம்.
ஒரு அமைப்பு
அதே மாதிரி ஏறக்குறைய நான் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு நமது தமிழகத்தில் இருக்கின்ற மூன்று
செமினரிஸ்
குரும பெரிய குருமடங்கள் பெங்களூர்லேருந்து இந்த தியாக்கோன்களை இங்கே வர வைத்து நான் இது வரைக்கும் ஒரு நானூற்றி ஐம்பது தியாக்கோன்களுக்கு வந்து ஐந்து நாட்கள் இங்கே இங்கே இருக்க வைத்து அவர்களுக்கான பயிற்சிகளை நாம் கொடுத்தோம்.
பயிற்சிகள் கொடுத்து
இதையும் வந்து இதை சொல்கிறதுக்காக அடுத்த அமர்வை எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
இன்னொரு அமர்வுல இருந்தது.
இது வந்து டேக் அவே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது அங்கே அந்த இரண்டு மூன்று நாட்கள் இந்த ந நிகழ்விலிருந்து அவர்கள் ஏதாவது அவர்கள் நாட்டிற்கு எடுத்து செல்லலாம் என்பதை குறித்து, அப்போ அதில் வந்து மைக்கேல் உன்லன்னு சொல்லிட்டு கொமைக்கோன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது.
எடுத்து செல்வ புதிய சிந்தனை.
உலகளாவிய இந்த ஊடகத்துறை, கத்தோலிக்க ஊடகத்துறை துறையினர் வந்து இவர்களை அணுகி எங்களுக்கு நாங்கள் ஒரு பணி செய்கிறோம், எங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் சப்போ, ஒரு பொருளாதார உதவி எங்களுக்கு தேவை என்று இவரிடத்தில் இவர்கள் அணுகினால், இவர்கள் வந்து அவங்க அணுகும் போது என்ன எதற்கானது விளக்கங்களை சொல்லி அவர்கள் அதில் வந்து ஓகே செய்யலாம் என்று அவர்கள் நினைத்து அவங்க வந்து உதவி செய்கிறவங்கள்ட்ட வந்து அவங்க லிங்க் பண்ணுவாங்க.
என்ன செய்கிறேன்.
அந்த அமைப்பினுடைய தலைவர் மைக்கேல் உன்லான்னு சொல்லிட்டு ஜெர்மனியிலேருந்து அவரும் நானும் அவங்க வந்து ஐரோப்பிய நாடுகளை ஒன்றிணைத்து ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. நம்ம தமிழகத்தில் இங்கே இருக்கின்ற எல்லா மறைமாவட்டங்களையும் நம்ம பயிற்சி கொடுத்துருக்குறோம். அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், எப்படி இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது குறித்து நான் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் வந்து அவங்களுக்கு நான் அதை குறித்து நான் அவங்கள்ட்ட முதல்ல ஆங்கிலத்தில் சொன்னேன்.
சத்தியப்படுத்துகிறோம். ஓகே. விவரிச்சு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் அடுத்து வந்து ல இத்தாலிய மொழி பேசக்கூடிய நபர்கள் ஒரு எழுபது எண்பது பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சொல்ல சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த இளைஞர்களுக்கான இந்த பயிற்சி பாசறையை நாம் எவ்வாறு இதை கட்டமைத்திருக்கிறோம், மறை மாவட்டங்கள் எப்படி இருக்கணும், அப்புறம் மறை மாவட்டங்களிலிருந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை இங்கே ஒரு ஆண்டாக நாம் அழைத்து வந்து பயிற்சி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த இதையும் நான் அவர்களுக்கு சொன்னேன்.
வர வச்சிருக்கிறோம்.
அப்போது இதெல்லாம் அவங்க கேட்டுட்டு ரெண்டாவது அப்போ அதுக்கடுத்து இது வந்து மாலையில் நடந்த ஒரு அமர்வு. ஸோ இந்த ரெண்டு அமர்வுலையும் நம்ம ப கேட்டு என்னையா
என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஏதோ ரொம்ப பயங்கரமாக ஏதோ நடக்குது போலன்னு சொல்லிட்டு அவன் எல்லாருமே வந்து என்னன்னா நம்ம என்ன செய்கிறோம் தானே பேசுகிறோம், என்ன செய்யலாம் நம்ம சொல்லலை, என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கான ஒரு அவர்களுக்கு அது சரி இது வந்து சாத்தியக்கூறுதான் என்று அவர்கள் அத்தனை பேரும் அதை அவங்களும் வந்து சரி நாங்களும் முயற்சி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
சரி, கண்டிப்பா. என்ன செய்யறோம்? கண்டிப்பா. நிச்சயம்
இந்தியாவிலிருந்து இந்தியா லத்தீன் ரீதி ஆயர் பேரவையினுடைய செயலர், அதே மாதிரி இந்திய ஆயர் பேரவை, இந்த மூன்று இந்த என்ன சொல்கிறது லத்தீன் ரீதி, அப்புறம் அது கீழே ஆமாம் அவையை சார்ந்த அதற்கான தலைவர் அவங்களும் வந்திருந்தார்.
ரீதி கீழே திரு அவை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் இந்தியாவில் நிஷ்காட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஜெனித் அங்கே டீச் பண்ணார், அதனுடைய டைரக்டர், இவங்க மூணு பேருமே வந்திருந்தாங்க.
வந்திருந்தாங்க. நிச்சயமா உங்களுடைய பகிர்வை அதில் கேட்கும்போது ஃபாதர், நம்ம வந்து ஒரு இரண்டு அடி எல்லாரையும் விட ஒரு முன்னோக்கிய நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து கொள்ள முடியுது. இன்னும் திட்டமிடுதல் இதெல்லாம் செயல்படுத்தலாம் அப்படின்னு இன்னும் எங்கேயோ மூலை முடுக்குகளில் உலகெங்கும் இருந்து திட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில நம்ம அதை செயல்படுத்தி காட்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருக்கிறோம். அதை பறைசாற்றக்கூடிய வண்ணம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ பை பர்சனலாக நீங்க எப்படி ஃபாதர் இந்த ஒரு விஷயத்த எப்படி நீங்க வார்த்தைகளை விவரிப்பீங்க சொல்லுங்களேன்.
அதாவது நான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் பேசிகிட்டு இருந்த சமயத்தில் இடையில காஃபி பிரேக் இப்படின்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நான் வந்து இந்த ஊடகத்தை பாப்பிரை பேராயத்தினுடைய ஊடகத்தினுடைய தலைவர் முனைவர் பவுலோ not ருஃபினி கிட்ட வந்து நான் மாதா தொலைக்காட்சியை பற்றி அவர் முதல்ல என்னை இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவர் நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ரூஃபினோ
அப்புறம் சொல்லிவிட்டு எப்படியெல்லாம் செயல்படுறோம்னு சொல்லும் போது அப்போ நம்மக்கிட்ட நடந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். குறிப்பாக புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ஒரு அம்மா நமக்கு வந்து அவங்க ஒரு விதவை, ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நமக்கு அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, அவங்க ஒரு சத்துணவு கூடத்தில் சமைப்பாளராக சமைப்பா சமைக்கின்றவங்களாக வேலை செஞ்சவங்க.
அமைப்பாளர்
அந்த ரிட்டையர்ட் ஆகணும்னு அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அரசாங்கம் கொடுத்தது. அதை முழுக்க அப்படி எடுத்துகிட்டு வந்து மாதா தொலைக்காட்சிக்கு வந்து நன்கொடையாக கொடுத்துட்டு போனாங்க.
கொடுத்து
அவங்க ரொம்ப ஏழ்மையானவர்கள், ஒரு விதவை, அவங்களுடைய பெருசாக அவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. மகள்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் குடும்பங்களோடு அவங்க இருக்கிறாங்க. இவங்க தனியாக அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இருக்கா
அப்போ அங்கேருந்து பயணித்து வந்து இங்கே அந்த பணத்தை கொடுத்துட்டு மாதா தொலைக்காட்சிக்காக என்னுடைய என்னுடைய அன்பளிப்புன்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டு போனாங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்படியெல்லாம் மக்கள் மாதா தொலைக்காட்சியை வந்து அன்பு செய்கிறாங்க, அவங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் இந்த பணியை நாம் தாங்க வேண்டும் என்ற உணர்வோடு அவர்களிடத்தில் இருப்பதை பெரிய தியாக உணர்வோடு வந்து எங்களுக்கு எங்கள் மக்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்படி அதனால்தான் இவ்வளோ பெரிய காரியத்தை எங்களால் செய்ய எங்கள்கிட்ட செய்ய அவ்வளோ ஏழை எளிய மக்கள் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, கடைசி நாள் இறுதி எல்லா அமர்வும் முடிஞ்ச உடனே அவர் ஃபைனல் டாக், அவருடைய இறுதி பேச்சு, எல்லாரும் ஃபைனல் செஷனில் வந்து அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அவர் வந்து ஒரு பேசினார்.
ஓகே, ஃபைனல் செஷன்
அவர் பேசி எல்லாரும் thank பண்ண போகும்போது அந்த பேச்சில் வந்து இதை அவர் கோட் பண்ணார். இங்கே அருள் தந்தை டேவிட் இருக்கிறார், அவருடைய உத்தரவோடு அவர் சொன்ன ஒரு காரியத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவங்க இவ்வளோ தூரத்துக்கு அந்த மக்கள் அந்த தொலைக்காட்சியை எவ்வளோ அன்பு செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த நிகழ்வை, இந்த விதவை அம்மாவுடைய நிகழ்வை ஜோஸ்பின் அவங்க பேர் பேரை சொல்லி, இவங்க வந்து அவங்களுடைய இல்லாமையிலும் இருப்பதை அவரிடத்தில் இருந்ததை முழுவதையும் கொண்டு ஆண்டவர் வந்து நற்செய்தியில் சொன்ன அந்த ஏழை விதவையினுடைய உவமையை போல இப்படி இப்படியெல்லாம் மக்கள் நாம் உண்மையாகவே இறங்கி பணி செய்கின்ற பொழுது மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு நம்ம கூட ஒரு ஃபாதர் இங்கே இருந்து நடந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி இதை கோட் பண்ண போகும்போது
ஏழை கைம்பெண் போல இருக்கிறார். பயங்கர ஃபீலாக இருக்கும் ஃபாதர். நிச்சயமா அதை வந்து விவரிக்க வார்த்தைகளே கிடையாது. அதாவது நம்ம விவிலியத்தில் வாசிக்கக்கூடிய அந்த ஏழை கைம்பெண் போல இன்னைக்கு நம்முடைய ஜோஸ்பின் அம்மா இன்னைக்கு நவீன காலத்தினுடைய ஒரு விவிலிய கைம்பெண்ணாக இன்னைக்கு எல்லாருக்கும் முன்மாதிரியா இருந்திருக்கிறாங்க.
ம்
நிச்சயமா இறைவனுடைய அருள் இரக்கம் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடிகிறது.
நம்முடைய அன்பர்கள் எழுதக்கூடிய கடிதங்களாக இருக்கலாம், நேரில் சந்திக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய பகிர்வுகளாக இருக்கலாம், எல்லாமே என்னன்னா எவ்வளவு வேதனைகள் வலிகள் நம்ம கட பட்டு இருந்தாலும் இன்னும் பட்டு கொண்டு இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை நினைச்சு நம்ம மலைப்பா யோசிச்சாலும் கூட கடவுள் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் உங்களுடைய இந்த ரோமை திருப்பயணம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிச்சயமாக அதை கேட்கும்போது நானு நான் மட்டும் இல்லை, நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே என்னன்னா நீங்கள் அப்படியே ரோமுக்கு கையோட கூட்டு போயிட்டு வந்த மாதிரி ஒரு விர்ச்சுவல் டூர் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு ஃபாதர்.
<laughs>
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்வோம். ஸோ சிறப்பு நிகழ்ச்சியில் இந்த ரோமை அனுபவத்தை குறித்து நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக திருத்தந்தை அவர்களை சந்தித்தது, அந்த இரண்டு அமர்வுகளில் மாதா தொலைக்காட்சி எப்படி உருவாக்கம் பெற்றது அப்படிங்கிறத பற்றியும், எனக்கு எப்படி பணி செஞ்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியின் அடுத்த இணை அமைப்பான சிங்கோடைய பணிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் உலக நாடுகள் முழுவதும் இந்த மாதா தொலைக்காட்சி அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தொலைக்காட்சியாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது குறிப்பாக நம்முடைய பிறந்த நாள் சமயத்தில் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இனி எங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் ஃபாதர்.
நன்றி, நன்றி ஜோஸ், நன்றி.
அன்பர்களே, மிக மன நிறைவான ஒரு பகிர்வு. தந்தை அவர்களுடைய ரோமை திருப்பயணம் எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். இது போன்ற மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.